Vijay அவர் கூட இல்லாம தன்னோட மகனுக்காக sangeetha அவங்க எடுத்த முடிவுல இப்ப மிகப்பெரிய சிக்கல் இருக்கா, அதனால ரொம்ப சோகத்துல இருக்காங்களா, அந்த நடிகர் தான் இந்த பிரபல நடிகையோட விவாகரத்துக்கே காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கு. வாங்க இது பற்றி முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். இனி நான் சினிமாவில நடிக்க மாட்டேன், இனி அரசியல்ல தான் கவனம் செலுத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி நடிகர் vijay அவர்கள் அடுத்தடுத்து அவருடைய அரசியல் வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காரு. அந்த வகையில கொஞ்ச நாள் முன்னாடி இருந்து இவங்களை பத்தி நிறைய வதந்திகள் வந்துச்சு. அதாவது sangeetha அவங்க இப்ப vijay அவர் கூட பேசுறது இல்ல, இந்த அரசியல் காரணத்தினால sangeetha அவங்களும் சரி சஞ்சய் அவரும் சரி vijay அவர் கூட பேசுறதே இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேருமே பிரிஞ்சுதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பி விட்டாங்க. sangeetha அவங்க இசை வெளியீட்டு விழாவுக்கு வரல, அப்ப இதுதான் காரணமா இருக்குமோ அப்படி எத்தனையோ செய்திகளை எழுதிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்ல, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா sangeetha அவங்களுக்கு தன்னுடைய மகன் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற ரொம்பவே ஆசை இருக்கு. அதனால அவங்களும் நிறைய முயற்சிகளை பண்ணியிருக்காங்களாம். லைக்கா நிறுவனம் வந்து சஞ்சய் அவருக்கு படம் இயக்குற ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. புகைப்படங்கள் எல்லாம் கூட நம்ம பார்த்திருப்போம். அது sangeetha அவங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருந்திருக்கு. சொல்ல போனா அவங்களும் அந்த நிறுவனத்துக்கிட்ட பேசியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் வெளியாகி இருந்துச்சு. தன்னுடைய மகனுக்காக இந்த ஒரு வாய்ப்பை அம்மா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப லைக்கா நிறுவனம் மிகப்பெரிய சிக்கல்ல இருக்காங்களாம். இந்தியன் 2, இந்தியன் 3, வேட்டையன் இப்படி தொடர்ந்து நிறைய படங்களை தயாரிக்க இருக்காங்க. விடாமுயற்சி படத்தை கூட இவங்க தான் தயாரிக்க இருக்காங்க. அதே போல இதுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் இந்த படங்களை எல்லாம் இவங்க தான் தயாரிச்சாங்க. சினிமாவில நிறைய முதல் போட்டு அந்த முதலை திருப்பி எடுக்க முடியல, ரொம்பவே நஷ்டமாகுது அப்படின்னு சொல்லி இனி தயாரிப்பை கைவிட்டறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இவங்க இருக்கிறதாகவும் தகவல் எல்லாம் இப்ப வெளியாகி இருக்கு. அதனால சஞ்சய் அவருடைய படத்துக்கு ஏதாவது சிக்கல் வருமா அப்படிங்கிற குழப்பமும் இருக்கு. முதல் படத்திலேயே இப்படி ஆகணுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப சோகத்துல இருக்காங்களாம். ஆனா உண்மையா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தாதாங்க தெரியும். சஞ்சய் அவருடைய படம் பார்க்கறதுக்காக ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா vijay அவரு அரசியலுக்கு போயிட்டாருன்னா சஞ்சய் அவரு அடுத்தடுத்து படம் இயக்குவாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்புல ரசிகர்களும் சந்தோஷமா இருந்தாங்க. சோ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, அந்த நடிகையோட விவாகரத்துக்கு காரணமே இந்த நடிகர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபலம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. வேற யாரும் இல்ல, நம்ம amala paul அவங்க தான். amala paul அவங்களுக்கு இப்ப ஆண் குழந்தை பிறந்திருக்காங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. தன்னுடைய காதல் கணவர் கூட ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து நல்ல கருத்துக்களை பதிவிட்டாலும் ஒரு சிலர் இப்ப வரைக்குமே அவங்கள திட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய பாஸ்ட் லைஃப் பத்தி நிறைய விஷயங்களை பேசி நிறைய கேள்விகளையும் கேட்டு அவங்கள நோகடிச்சிட்டு தாங்க இருக்காங்க. அதே போலதான் விவாகரத்துக்கு காரணமே தனுஷ் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எத்தனையோ கிசுகிசுக்களை எல்லாம் தேவையில்லாம கிளப்பி விட்டாங்க. சொல்ல போனா இந்த மாதிரி எல்லாம் அவங்க பேசினதுக்கு காரணமே வேலையில்லா பட்டதாரி படத்துல amala paul அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதெல்லாம் அதனாலதான். நிறைய நடிகைகளுக்கு அந்த படத்துல வாய்ப்பு கிடைக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா amala paul அவங்களுக்கு தனுஷ் அவர்கள் கொடுத்தாங்க. தனுஷ் அவர்களும் amala paul அவங்கள நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் தான் vijay அவரை விட்டு amala paul அவங்க பிரிஞ்சுட்டாங்க, முக்கிய காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய கிசுகிசுக்கள் எல்லாம் வந்துச்சு. அது ரொம்ப சர்ச்சையெல்லாம் கூட ஏற்படுத்துச்சு. ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சினிமாவுக்குள்ள Amala Paul அவங்களும் ஒரு இடத்தை பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னும் அவங்கள நோகடிக்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்துட்டே தாங்க இருக்கு. அதே போலதான் நடிகர் பிரேம்ஜி அவருக்கு திருமணமாகி சந்தோஷமா அவருடைய வாழ்க்கையை இப்ப வாழ ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல போனா எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரே அப்படின்னு சொல்ற மாதிரி தாங்க இப்ப சமையல் பண்ற வீடியோவை பகிர்ந்திருக்காங்க. அவங்களோட மனைவி தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் கல்யாணம் ஆன எல்லாரோட நிலைமையும் இப்படிதாங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ இப்ப வைரல் ஆயிட்டும் இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.